அப்ரைசல்னு ஒன்று நடத்தும் நடத்துவாங்க. நீங்களாம் வேலைக்கு போனதுக்கப்புறம் தெரியும். ஸோ எல்லா வேலையும் வாங்கிட்டு ஒன்றரை வருஷம் கழிச்சு இந்த அப்ரைசல் ஃபார்மில் செல்ஃப் எவாலுவேஷன் ஷீட் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. நூறு மார்க் கொடுத்து உனக்கு நீ எவ்வளோ மார்க் கொடுத்துருக்க, நீ எத்தனை வேலை செஞ்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஃபில் பண்ணுன்னு. ஒரு பத்து பேர் நாங்கள் வேலைக்கு புதுசாக சேர்ந்தோம். நான், என் கூட இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே எல்லாமே யங்ஸ்டர்ஸ், காலேஜ் முடிச்சு ஃப்ரெஷ்ஷாக போயிருக்கோம். ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா நூறுக்கு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு எல்லாம் கொடுத்துக்கிட்டாங்க. எனக்கு ஆல்ரெடி குடும்ப கஷ்டம், நான் வேறு செமையாக வேலை செஞ்சிருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ நான் அந்த பண்ண வேலையெல்லாம் வச்சு நான் தொண்ணூத்தாறு மார்க் கொடுத்துக்கிட்டேன். எனக்கு எல்லாம் சிரிச்சாங்க, ஐயா பைத்தியம், அங்கே போனால் திட்டுவாங்க உன்னை, பத்து தொண்ணூத்தாறுலாம் கூட அப்படியே அடிச்சிருவாங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ இந்த அப்ரைசல் வச்சு தான் சம்பளம் உயருமா, இல்லைனா வந்து ஆயிரம் ரூபாய் உயருமா, இருபதாயிரம் ரூபாய் உயருமாலாம் தெரியும். ஸோ ஒரு அந்த அப்ரைசல் மீட்டிங்கில் அறுபத்தஞ்சு மார்க் கொடுத்து அறுபது மார்க் கொடுத்து போன என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓ மேலே நான் வச்ச நம்பிக்கையோட நீ வச்ச நம்பிக்கையோட நாங்கள் நிறையா நம்பி வச்சுக்க நம்பிக்கை வச்சிருக்கோம், ப்ளஸ் ஃபைவ் எழுபது மார்க் இருந்தா போ, நீ எவ்வளோ போட்டிருக்க அறுபதா, நான் உனக்கு அறுபத்தஞ்சு போடுறேன் போ அப்படின்னு அமைச்சிருக்காங்க. எனக்கு போனேன், நான் நைன்டி சிக்ஸ் மார்க் போட்டிருந்தேன். எனக்கு அவங்களும் அதே நைன்டி சிக்ஸ் மார்க் போட்டு நீ நல்லா வேலை செஞ்சிருக்க போன்ட்டாங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவங்க எல்லாரோட சம்பளமும் ஆயிரம் ரூபாய், ஐநூறுரூபா, எண்ணூற்றம்பது ரூபாலாம் ஏறிச்சு. எனக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சு. ஆஹ் என்னோட லைஃப்ல என்னோட முதல் லெசன் அது. ஆஹ் யாருக்குமே அவங்க மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா, நம்ம நம்மளை நம்பலை அப்படின்னா.